Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸ்கூல் முடிஞ்சு வரும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக, டேஸ்டியாக, ரொம்பவும் ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மூணே மூணு பொருள் மட்டும் போதுங்க. 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சம் தேங்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தான். இந்த தேங்காய் கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ஈஸிங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது 10 நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே தனியாக வச்சுட்டு மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு ஒரு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணிடலங்க. தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாவை அப்படியே சப்பாத்தி கட்டையில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நமக்கு பீட்சாக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஸ்டஃபிங், இதில் வச்சு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங்கில் வந்து நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ண ஸ்டஃபிங் இதில் வச்சுக்கலாம். அதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரோல் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு இருக்கிற எட்ஜை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு நம்ம கடாயில் ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே இதை பொரித்து எடுத்துடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா வேகட்டுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அதோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பவுலுக்கு வந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக கோதுமை வச்சு செஞ்ச Coconut Stuffing Roll வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாகவும் மேலே உள்ள சாஃப்டாகவும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.